அனைவருக்கும் வணக்கம். இது மறுபக்கம் நிகழ்ச்சி. இன்றைய தினம் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
அஹ் அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் அஹ், பதவி வழங்கப்பட்டிருக்கு. அதை ஒட்டி அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அஹ், ஒரு மூன்று அமைச்சர்கள் அஹ், பதவி நீக்கம், அதாவது அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. புதிதாக அஹ், அமைச்சர்களும் பதவியேற்றிருக்கிறாங்க. முதல்ல இந்த அமைச்சரவை மாற்றத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க தோழர்?
இல்ல, புதிய அமைச்சரவையில ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக நான்கு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு, ஆதிதிராவிடர்களுக்கு அமைச்சரவையில் இடம் கிடைத்திருக்கிறது அப்படின்றது உள்ளபடியே ரொம்ப மகிழ்ச்சியாக பேசப்பட வேண்டிய ஒரு செய்தி நினைக்கிறேன். அதுவும் உயர்கல்வித்துறையில வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் நியமிக்கப்படுவது அப்படின்றது வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றம். தேசிய அளவுல ஒன்றிய அரசு வைத்திருக்கக்கூடிய கொள்கைக்கு எதிரான ஒரு விஷயம் வந்து இங்க அமைச்சரவைக்கு உள்ள நடைபெறுகிறது. ஆஹ் விஸ்வகர்மான்ற திட்டமா இருக்கட்டும், தேசிய கல்விக் கொள்கைன்ற பேர்ல நடைபெறு நடைபெறுவதா இருக்கட்டும், பல்வேறு அஹ் கல்வி சார்ந்த யூஜிசி சார்ந்த அஹ் விஷயங்கள்ல அவர்கள் புகுத்திய சனாதன கருத்துக்களா இருக்கட்டும், இது எல்லாம் யாரை விலக்கி வைக்க நினைக்கிறதோ அவர்களையே அமைச்சராக நியமித்திருப்பது அப்படின்றது Tamilnadu அரசாங்கத்தால் மட்டுமே முடிந்த ஒரு முக்கியமான ஒரு நடவடிக்கையா நான் பார்க்கிறேன்.
ம்.
அப்புறம் கூடுதலாக ஏற்கனவே உள்ளுக்குள்ள இருக்கிற மூன்று அமைச்சர்களும் தொடர்கிறார்கள், அவர்களுடைய இலாக்காக்கள் மாற்றப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
நிதியமைச்சராக இருக்கின்ற தங்கம் தென்னரசு அவர்களிடமிருந்து மனிதவளம் பிரித்து அந்த மனிதவள மேம்பாடு மட்டும் வந்து கயல்விழி செல்வராஜ் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல ஆதி திராவிடர் சமூகங்கள்ல முக்கியமான மூன்று சமூகங்களுமே அமைச்சரவையில ரெப்ரசன்ட் ஆகியிருக்கிறாங்க அப்படின்றது ஏற்கனவே ரெப்ரசன்ட் ஆகியிருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற துறை அப்படின்றது ரொம்ப முக்கியமான காலத்துக்கேற்ற ஒரு மாற்றமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை தாண்டி செந்தில் பாலாஜி வந்து அமைச்சராக மீண்டும் இணைத்துக் கொண்டது அப்படின்றதும் கூட தொடர்ந்து திமுக மீது ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது. திமுக ஒன்றிய அரசோடு இணக்கமாக செயல்படுகிறது அப்படின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. அல்லது வந்து ஒன்றிய அரசு நினைப்பதற்கு திமுக இடம் கொடுக்கும் வகையில செயல்படுகிறது அப்படின்ற விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் உடைக்கின்ற வகையில தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து அமைச்சரவையில் இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன். பவள விழா மேடையில் பேசும் பொழுது கூட முதலமைச்சர் ஸ்டாலின் ஒன்றிய அரசை கடுமையாக விமர்சித்திருக்கிறார்.
ம்.
பவள விழா கண்ட இயக்கம் நூற்றாண்டை காணுவதற்கு முன்பாக நாம் நிச்சயமாக மாநில சுயாட்சி கொள்கையை வென்றே தீர்வோம் அப்படின்னு பேசியிருக்கிறார். இது எல்லாமே வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு ஸ்டேட்மெண்டா தான் பாக்குறேன். இந்த அமைச்சரவை மாற்றம் அப்படின்றது டோட்டலி ஒரு பொலிட்டிக்கலான ஒரு மூவ் தான்.
ம்.
இதை பொலிட்டிக்கலா தான் பேசணும்னு நினைக்கிறேன். குறிப்பாக துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை டெசிக்னேட் பண்ணுது.
ம்.
இப்ப அது வந்து தனியா பதவி பிரமாணம் எடுக்கின்ற ஒரு பதவி அப்படின்றது இல்லாவிட்டாலும் கூட அதை வந்து தமிழ்நாடு அரசு நியமிக்கின்ற பொழுது அதற்கு ஒப்புதல் தர வேண்டிய பொறுப்பு வந்து ஆளுநருக்கு இருக்கிறது. ஏன்னா அது வந்து ஒரு டெசிக்னேட்டட் அத்தாரிட்டியா மாறுகிறது. அப்போ அந்த விஷயத்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த இடத்துக்கு முன்மொழியப்பட்டதுதான் இப்போ பெரிய சர்ச்சையாக பேசப்படுகின்ற விஷயமா இருக்கு.
ம்.
ஆஹ் அவருக்கு எதிரான ஹேஷ்டேக் எல்லாம் கூட ட்ரெண்ட் செய்யப்படுகிறது. ஆனா அந்த ஹேஷ்டேகுகளுக்கான பதிலை ஒருவர் தேட முற்பட்டால் அந்த நியமனம் எவ்வளவு சரியானதாகவும் பொருத்தமானதாகவும் இருக்கிறது அப்படின்றத புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஏற்கனவே பாஜக வாரிசு அரசியல் தொடர்பாக விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்கும்போது, இப்படி வந்து உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கப்படுறது அப்படிங்கிறது இன்னும் திமுக மீதான கூடுதல் விமர்சனத்துக்கு வழிவகுக்கிறாதா?
இல்ல, ஒரு வாரிசு அப்படின்னு ஒருத்தரை கொண்டு வர்றது அப்படின்றது எப்ப உண்மையிலேயே விமர்சிக்கலாம் அப்படின்னா, அவருக்கு இப்போ ஒரு கட்சியில ஒருத்தரை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க, அவருக்கு அந்த கட்சியோட கட்டமைப்பு தெரியாது, அந்த கட்சியோட கொள்கை தெரியாது, அந்த கட்சியோட வரலாறு தெரியாது, அல்லது அந்த கட்சியோட நடைமுறை தெரியாது, இப்படி எதுவுமே தெரியாது. யாரோ ஒருத்தரை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல யாருமே அவரை ஏற்றுக்கொள்ள போவது கிடையாது. மாறாக அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கட்சியினுடைய நிர்வாகிகளும் கட்சியினுடைய தலைமையும் ஏற்றுக்கொள்ளாத ஒன்றை தலைமை நினைத்தாலும் புகுத்த முடியாது. இதுதான் திமுகவினுடைய கடந்த கால வரலாறு. அப்போ முதல்ல கட்சி ஏற்றுக்கொண்டு விட்டது. அந்த கட்சிக்குள் வருகின்ற நியமனத்தை யாருமே கொஸ்டின் பண்ண முடியாது.
ம்.
கட்சி என்பது அந்த நிர்வாகிகள் சார்ந்து தொண்டர்கள் சார்ந்து எடுக்கப்படுகின்ற முடிவு.
ம்.
அப்ப மக்களுக்கு இதுல எதுவுமே சொல்லுவதற்கு இல்லையா அப்படின்னா, மக்களுக்கு இதில் சொல்லுவதற்கு இருக்கிறது.
ம்.
எங்கு இருக்கிறது அப்படின்னா தேர்தலில் இருக்கிறது. அந்த தேர்தலில் இளைஞரணி செயலாளராக பதவியேற்றதற்கு பிறகுதான் அவர் வந்து தேர்தலில் போட்டியிடுகிறார். அந்த தேர்தலில் மக்கள் அவருக்கு பெரிய வெற்றியை தேடி கொடுத்திருக்கிறார்.
ம்.
அப்போ மக்கள் அவர் இளைஞரணி செயலாளராகவும் அங்கீகரித்திருக்கிறார்கள், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினராகவும் அங்கீகரித்திருக்கிறார்கள். சட்டப்பேரவை உறுப்பினராக ஒருத்தர் அங்கீகரிக்கும் பொழுதே மக்கள் அவர் அமைச்சராவதற்கான ஒப்புதலை தான் அர்த்தம்.
ம்.
அதுதான் கான்ஸ்டிடியூஷன் சொல்றது. ஹூவர் யாரெல்லாம் சட்டப்பேரவைக்கு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அல்லது சட்ட மேலவைக்கு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அவர்கள் அமைச்சராக தகுதியுடையவர்கள். அப்போ மக்கள் அமைச்சராவதற்கான தகுதியை அவருக்கு தேர்தலில் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில அவருக்கு வந்து இப்போ அஹ் முதல்ல விளையா இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை வந்து கூடுதலாக அவருக்கு கொடுக்கப்பட்டது.
ம்.
சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை, இது எல்லாமே அவருக்கு கொடுக்கப்பட்டது.
ம்.
அதுல அவர் வந்து தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இல்லாத பல்வேறு விஷயங்களை அவர் சாத்தியப்படுத்தி காட்டியிருக்கிறார். ஆஹ் செஸ் ஒலிம்பியாடா இருக்கட்டும், செஸ் ஒலிம்பியாடு வந்து யாருடைய இதுல நடத்தப்பட்டது? அது வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரா உதயநிதி ஸ்டாலின் இருக்கும்போது தான் நடத்தப்பட்டது. அந்த செஸ் ஒலிம்பியாடு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் என்ன அப்படின்னா, இப்போது நடைபெற்று இருக்கக்கூடிய செஸ் ஒலிம்பியாடு போட்டியில இந்திய அணி, ஆண்கள் அணி பெண்கள் அணின்னு இரண்டு அணிகளுமே ஒரு பாய்ச்சலோடு முதல் சுற்றிலிருந்து கடைசி சுற்று வரைக்கும் வெற்றி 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 என்று ஒரு பெரிய வெற்றியை பெற்று திரும்பி இருக்கிறார்கள். அவர்களே சொல்லுகின்ற செய்தி, எங்களுக்கு தன்னம்பிக்கை அளித்தது எங்கள் ஊரில் நடந்த செஸ் ஒலிம்பியாடு போட்டி தான். ஒண்ணும் இல்ல, ஒரு போட்டியை நம்ம ஊர்ல நடத்துனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு அதை எதிர்கொள்ற துணிச்சல் வந்து ரொம்ப எளிமையா வந்துடும். இருபத்தி எட்டு ஆண்டுகளாக வெல்ல முடியாத உலக கோப்பையை வந்து இந்திய கிரிக்கெட் அணி எப்படி வென்றது?
ம்.
அது India வில் மீண்டும் நடத்தப்பட்ட போது வென்றது. அதற்கு பிறகு இன்றைக்கு இந்திய அணி இந்த வேர்ல்டு கப்பை எதிர்கொள்றது அப்படின்றது அவ்வளவு கஷ்டமான காரியமாலாம் இல்லை.
ம்.
ரொம்ப சாதாரணமாக போய் உலகக்கோப்பை போட்டிகள்ல விளையாடி விட்டு திரும்பி வருகின்ற அணியா இருக்கு. அப்ப கான்பிடன்ஸ் எங்கிருந்து வருது அப்படின்னா, அந்த போட்டியை நம்முடைய ஊரில் விளையாடி பார்க்கும் பொழுதுதான் அதனுடைய தன்மையை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதை அவர் உருவாக்கி தந்திருக்கிறார் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரா. எஃப் ஃபோர் ரேசிங்கா இருக்கட்டும், ஸ்ட்ரீட் ரேசிங் ஈவெண்டா இருக்கட்டும், இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ரேசிங் ஈவெண்ட்லாம் ஏன் நடத்துறீங்க அப்படின்ற கேள்விகளை ஒரு சிலர் முன்வைக்கிறாங்க. ரொம்ப மாடர்னைஸ் ஆகி கொண்டிருக்கக்கூடிய நகரங்கள்ல பல போதாமைகள் வந்து விழுந்து விடக்கூடாது. சென்னை மாடர்னைஸா மாறுது அப்படின்னா இப்ப சென்னையில இருக்கக்கூடிய ரேசிங் கல்ச்சர் அப்படின்றத பல பேர் இன்றைக்கும் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். ஸ்ட்ரீட் ரேசிங் கார் ஈவெண்ட் நடத்துனது போல பைக் ஈவெண்ட்ஸும் கூட பல இடங்களில் நடத்துவதற்கு, அதற்கான பெவிலியன்ஸ் உருவாக்குவதற்கான வேலைகளை தமிழ்நாடு அரசு செய்யணும்னு நினைக்கிறேன்.
ம்.
ரொம்ப ஆஸ்பைரிங்கா பல பேர் அந்த ஸ்போர்ட்டிங் ஈவெண்ட்ஸ்ல கலந்துக்கிறாங்க. அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் தான் அதிகம் போறாங்க, நடுத்தர வர்க்கத்துக்கு மேல இருப்பவர்கள் தான் போறாங்க, ஏழைகள் பங்கேற்பதில்லை என்பதற்காகவே அந்த விளையாட்டு போட்டி நடத்தக்கூடாது என்று சொல்வதும் கூட பொருத்தமாகாது.
ம்.
இவர்களுக்கான திட்டங்களை பறித்து விட்டு, அதாவது ஏழைகளுக்கான வர்க்கத்தில் ஒடுக்கப்பட்டவர்களுக்கான திட்டங்களை மறுத்துவிட்டு அப்படி ஒன்றை செய்தார்கள் அப்படின்னா அந்த இடத்தை விமர்சிக்கலாம். ஆனா இரண்டு தரப்பையும் போக்கஸ் பண்ணி ஒரு அரசு செயல்படுகின்ற பொழுது அதில் வந்து எந்த பெரிய விமர்சனமும் இருப்பதாக நான் கருதல. அப்ப அதை சாத்தியப்படுத்தி காட்டி இருக்கிறார். இன்னும் பல்வேறு விஷயங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அவருடைய ஆக்டிவிட்டிஸ் குறிப்பிடலாம். சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை, நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு தமிழ்நாடு அரசினுடைய முக்கிய திட்டங்களா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து சிறப்பு திட்ட அமலாக்கத்துறையின் கீழ் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நான் முதல்வன் திட்டத்தினுடைய வெற்றி அப்படின்றது இன்றைக்கு India வே வியந்து பார்க்கின்ற ஒரு வெற்றியாக மாறி இருக்கிறது. அந்த வெற்றியினுடைய கம்பாரிசனை வந்து வேற எந்த மாநிலத்தோட நீங்க வந்து ஒப்பிட்டே பார்க்க முடியாத அளவுக்கு அந்த வெற்றி இன்றைக்கு வந்திருக்கிறது. ஜேஇல இருந்து பல்வேறு எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸை கிளியர் பண்றாங்க, யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணிருக்காங்க, ஜேஇ எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணிருக்காங்க. இந்த தேர்வுகளுக்கெல்லாம் தயாராவதே எப்படி என்று தெரியாத கிராமப்புறங்களில் இருந்து வந்த மாணவர்கள் அந்த தேர்வில் வெற்றி பெற்று அந்த இடத்தை இலக்கை அடைந்திருக்கிறார்கள். அதற்கு தமிழ்நாடு அரசு உறுதுணையாக இருக்கிறது அப்படின்றது சாதாரண காரியம் அல்ல. ரெண்டாவது, ஸ்கில் டெவலப்மெண்ட்ன்றதுக்கு ஒரு ஒரு இன்டகிரேட்டட் போர்ட் ஒரு பிளாட்ஃபார்ம் ஒன்றை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் கல்லூரியில் படிக்கும் பொழுது, நான் ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட், எனக்கு வந்து ஒரு டிசைனிங் கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சது கேட்டியா, ப்ரோ இ, ஆட்டோ கேடு, இந்த மூணு தான் தெரியும். இது எங்க போய் படிக்கிறது யாருக்கும் தெரியாது. காலேஜ்ல இருந்து யாராவது ஒரு ட்ரெயினரை கூப்பிட்டு வருவாங்க, அவர் வெளியே ஒரு சென்டர் நடத்துவாரு, முதல் ஒர்க் ஷாப் நடத்துவாரு. அது பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம ஒரு சென்டர்ல போய் சேர்ந்து படிக்கணும். இது மட்டும்தான் எங்களுக்கு தெரிந்தது. மற்றபடி ஆன்லைன்ல தேடி எடுக்கிறது அப்படின்னா எது நம்பத்தகுந்த ரிசோர்ஸ் அப்படின்றதெல்லாம் ரெண்டு நான் சொல்றதெல்லாம் ரொம்ப முன்னாடி இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினெட்டுல நான் சொல்றது.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய எஜுகேஷன், ஆன்லைன் எஜுகேஷன் பிளாட்ஃபார்ம்ஸ் மாதிரியான வளர்ச்சி வந்து அப்ப இல்ல. பைஜூஸ்னு ஒரே ஒருத்தன் தான் கம்பெனி நடத்திட்டு இருந்தான். அதையும் கூட இந்த மாதிரியான ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம பயன்படுத்த முடியாது. அப்போ அதுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம இருந்த பொழுது நான் முதல்வன் மாதிரியான ஒரு திட்டம் வந்து அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கும் தங்களுடைய திறனை வளர்த்துக் கொள்வதற்கான இலவசமான பயிற்சியை கொடுத்து, இலவசமாக சான்றிதழை கொடுத்து அதன் மூலமாக கற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத ஊக்குவித்திருக்கிறார்கள். எங்களுக்கு அப்போ வந்து என்ன இருந்தது அப்படின்னா, இந்த ஐஐடிஐஎம்ல வேலை பார்த்த ஆசிரியர்கள் ரிட்டையர் ஆனவங்கன்னு நினைக்கிறேன், அவங்க எல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு இது நடத்திக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு அதனுடைய பேரே மறந்து போச்சு. அதுல சில கோர்ஸை வந்து பே பண்ணோம்னா நம்மளுக்கு சர்டிபிகேட் கிடைக்கும், பே பண்ணலன்னா சர்டிபிகேட் வராது, படிக்க மட்டும் செஞ்சுக்கலாம். ஆஹ் இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த நவீன யூடமி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து என்னதான் நீங்க யூடமியில வந்து ஃப்ரீ கோர்ஸ் கத்து கத்துக்கிற வாய்ப்பு ஒரு சில இடங்கள்ல இருந்தாலும் கூட எல்லா கோர்ஸும் ஃப்ரீ கோர்ஸா இருக்காது. அதுக்கு பணம் கட்டினா தான் சர்டிபிகேட் கிடைக்கும். சர்டிபிகேட் இல்லாம நீங்க கோர்ஸை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு எந்த இடத்துக்கும் விண்ணப்பிக்கவே முடியாது. அப்போ அதையெல்லாம் மாற்றும் திட்டமாக நான் முதல்வன் திட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சருடைய கனவு திட்டமாக இருந்தாலும் அதை செயல்படுத்துகின்ற இடத்திலிருந்து சரியாக அதை மக்களுக்கு கொண்டு செலுத்திய மேற்பார்வையாளராக, செயல் வீரராக உதயநிதி ஸ்டாலின் அந்த இடத்தில் திகழ்ந்திருக்கிறார். இது அமைச்சராக அவருடைய பெர்ஃபார்மன்ஸ். அதை தாண்டி
இப்ப கட்சிக்குள்ள நெறைய சீனியர்ஸ் இருக்கிறாங்க. அ அப்படி இருக்கும்போது இவரு கட்சிக்குள்ள வந்து ஒரு ஐந்து ஆண்டுகள், ஆறு ஆண்டுகளுக்குள்ள இருக்கும்போது, அவருக்கு இந்த இடம் அப்படிங்கிறது அதீதமானது அப்படிங்கிற விமர்சனத்த வைக்கிறாங்கல்ல.
ஆஹ் இல்ல, இது அதீதமானது அப்படின்லாம் நான் நினைக்கல. இது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்தாரு, இருபத்தி ஒண்ணுல எம்எல்ஏ ஆயிட்டாரு, அதற்கு பிறகு இருபத்தி ரெண்டுல வந்து மினிஸ்டர் ஆயிட்டாரு, அதுக்கப்புறம் வந்து இருபத்தி நாலுல வந்து துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்றத சொல்லி பழைய வீடியோக்கள் எடுத்துட்டு வர்றாங்க. என்ன வீடியோ அப்படின்னா, உதயநிதி அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது அமைச்சர் பதவி கொடுத்தா ஏத்துப்பீங்களான்னு கேக்குறாங்க. அப்போ அவர் ஏத்துக்கிறல, ஏத்துக்கிட மாட்டேன்னு சொல்றாரு. ஏன் அதற்கு முன்பு வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலினிடம் கேட்டபோது இல்ல என் வீட்டுல இருந்து யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இப்போ அதை எடுத்துக்கொண்டு இப்படி சொல்லியிருக்கீங்களே, இப்படி வந்திருக்கே அப்படின்னா, இந்த இட இந்த இடைப்பட்ட மாற்றம் இருக்குல்ல, இந்த மாற்றத்தை புரிந்து கொள்ளாதவர்களால வந்து எப்படி வாழ முடிகிறது அப்படின்னே புரியல. ஒண்ணும் இல்ல, இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சு முடிக்கிற வரைக்கும் நான் வந்து மீடியால ஒர்க் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. நான் அப்போதெல்லாம் சவால் விட்டதுண்டு, நான் யாரையும் ஆதரிக்க மாட்டேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா துடுக்குத்தனமாக பேசித்திருந்த காலம் எல்லாம் இருக்கிறது.
ம்.
எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அப்படி ஒரு காலம் இருந்திருக்கும். ஆனா வாழ்க்கை மண்டையிலே போட்டு வேற பக்கத்துக்கு நம்ம நகர்த்தும். ஏன் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து நான் அரசியலுக்கு வருவதற்கு விருப்பமே இல்லாத நபர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய எழுத்துக்கள்ல பதிவு செய்திருக்கிறார், அவருடைய பேச்சுக்கள்ல பதிவு செய்திருக்கிறார். ஆனால் தமிழ்நா India வே காணாத வரலாற்றை Tamilnadu டிலிருந்து காட்டுபவராக ஜெயலலிதாவை மாற்றியது சமூகம் மாற்றியது. அப்ப சமூகத்திலிருந்து அந்த குரல் எப்படி வந்து சேருகிறது அப்படின்றதுதான் முக்கியம். அல்லது வந்து சமூக பொறுப்புணர்ந்து சில தலைமை ப பதவிகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது இருந்தால் அதை காலத்தே ஏற்றுக்கொள்வது அப்படின்றது அரசியல்ல ரொம்ப ஆஹ் எழுதப்படாத ஒரு விதி. அதை செய்யாத ஒருத்தர் வந்து நல்ல அரசியல்வாதியாகவே இருக்க முடியாது. அப்போ உதயநிதி ஸ்டாலின் நல்ல அரசியல்வாதியாக இருக்கிறார். அவர் தன்னுடைய சீனியர்ஸை கன்வின்ஸ் பண்றாரு. ஒண்ணும் இல்ல, பதவியேற்று முடிந்ததற்கு பிறகு நேரடியாக அவர் முதல்ல எங்க போறாரு? அண்ணாவினுடைய நினைவிடத்துக்கும் கலைஞருடைய நினைவிடத்துக்கும் போறார். அடுத்து பெரியார் திடலுக்கு போறார், பெரியாருடைய நினைவிடத்துக்கு போறார், ஆசிரியரிடம் வாழ்த்து பெறுகிறார். அதற்கு பிறகு நேரா தன்னுடைய அத்தை வீட்டுக்கு செல்கிறார். அதையும் கூட நான் அத்தை வீட்டுக்கு போறேன் அப்படின்னு அவர் எழுதல. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களுடைய இல்லத்துக்கு சென்றேன், அங்கு நான் அத்தையிடம் வாழ்த்துக்களை பெற்றேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார்.
ம்.
அதற்கு பிறகு துரைமுருகனை சந்திக்கிறார், டி ஆர் பாலு அவர்களை சந்திக்கிறார், தமிழ சீனியர்கள் அத்தனை பேரையும் சந்திக்கிறார். இவ்வளவு பேர் விருப்பப்படாம இப்படி ஒண்ணு நடந்துருமா அப்படின்னா அப்படி நடந்துராது. அதே போல இவருக்கு இந்த பொறுப்பை கொடுத்துட்டாங்க, மற்ற சீனியர்களுக்கு இந்த பொறுப்பை கொடுக்கல அப்படின்னு சொல்றது ரொம்ப வேடிக்கையான பதிலாக இருக்கிறது.
ம்.
எல்லாரோடும் கலந்து ஆலோசித்துத்தான் ஒரு கட்சி இயங்குகிறது, எல்லாரோடும் கலந்து ஆலோசித்துத்தான் ஒரு ஆட்சி நடைபெறுகிறது. இப்ப மல்டி டிசிப்ளினரி இன்டகிரேஷன் அப்படின்றது இல்லாம எந்த ஆட்சியும் நடத்த முடியாது, எந்த கட்சியும் நடத்த முடியாது. அதை திமுக ரொம்ப சரியாக செய்திருக்கிறது. அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், கட்சி ஏற்றுக்கொள்ளுகிறது அப்படின்றத தாண்டி வெளியிலிருந்து சிந்து முடிவது அப்படின்றது இதுல அர்த்தமற்றது அப்படின்னு நினைக்கிறேன். துரைமுருகனுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னா, டி ஆர் பாலுவுக்கு ஏன் கொடுக்கல, ஆராசாவுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலிருந்து ஆயிரம் கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்கலாம்.
ம்.
ஆனால் இவர்கள் அத்தனை பேரையும் கலந்து ஆலோசித்து செயல்படுகின்ற ஒரு இடத்தில் ஒருவர் இருக்கிறார்.
ம்.
அவரை அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஆலோசனைகளை வழங்குகிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ரொம்ப குறிப்பா நான் வந்து அவருடைய அந்த அந்த பொறுப்புக்கு அவர் தகுதியானவரா இல்லையா அப்படின்றதுதான் டிபேட்டா இருக்கணும்னு நினைக்கிறேன். அவர் தகுதியானவரா அப்படின்னா ஆம், தகுதியானவர் தான்.
ம்.
எந்த அளவுக்கு தகுதியானவர் அப்படின்னா, ஆஹ் பிரச்சார கூட்டத்துக்கு போகிறார். பிரச்சார கூட்டத்துக்கு போகும் பொழுது அவர் வந்து நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறார். அவர் வந்து திமுகவுடைய இளைஞரணி செயலாளராக போகிறார். அப்போ அவர் வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரா இருக்கிறார். பிரச்சாரத்துக்கு போன இடம் சிதம்பரம். திருமாவளவன் அவர்களுக்காக பிரச்சாரம் செய்ய போகிறார்.
ம்.
எந்த தலைமை பொறுப்பை நோக்கி நகர்கின்ற ஒருவருக்கும் ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும். நம்மை விட ஒருவர் வளர்ந்தவராக, நம்மை விட பெரியவராக ஒருத்தர் இருந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும்.
ம்.
அந்த எந்த விதமான இன்செக்யூரிட்டியும் இல்லாமல் எனக்கு கொள்கை ரீதியாக வழிகாட்டுகின்ற ஆசானாக, வழிகாட்டியாக என்னை வழிநடத்துகின்ற தொல் திருமாவளவன் அவர்களுக்கு உங்கள் வாக்குகளை தாருங்கள். ஓட்டுக்காக கூட அந்த வார்த்தைகளை சொல்லாத ஆஹ் ஒரு சூழல்ல அவர் அந்த வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி பேசுகிறார் அப்படின்றது அவ்வளவு சாதாரணமாக வருகின்ற வார்த்தை அல்ல.
ம்.
அப்ப அவர் அந்த பதவியை நோக்கி ரொம்ப இன்செக்யூரான நபராக இல்லை, ரொம்ப இன்செக்யூரா வேற யாரும் அந்த இடத்துக்கு வந்துடக்கூடாது, தான் மட்டுமே வந்துடணும் அப்படின்ற நோக்கத்தோட அவர் செயல்படலாம்.
ம்.
அப்படி செயல்பட்டிருந்தால் அந்த வார்த்தைகளை எல்லாம் அவர் பேசியிருக்கவே மாட்டார். கூடுதலாக அதற்கு அடுத்து கூட்டணியில் பிளவா அப்படின்னு கேட்ட பொழுது உண்மையிலேயே வந்து அந்த இடத்துல வேறு ஒருவர் இருந்திருந்தால் எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாருன்னு தெரியல. ஆனா ரொம்ப பொறுப்போட அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, அதை அவர் அழைத்திருக்கிறார், போறது போகாது, அது அவங்களுடைய கட்சியினுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து சென்ற இடம் வந்து ரொம்ப பொலிட்டிக்கலி நோட்டோரியஸான ஒரு இடம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொல்ற பதில்ல வந்து கூட்டணி கணக்கே மாறி போயிருக்கும். ஆனா அந்த பொறுப்பை உணர்ந்து செயல்படுகின்ற ஒரு மனிதராக இருக்கிறார். அப்ப இந்த பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுகின்ற ஒருவர் இந்த பொறுப்பில் இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து எந்த விதமான ஆஹ் இதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்னொன்னு, ஒரு மூன்று நான்கு சம்பவங்கள் உதயநிதி அவர்களுடைய கிராஃப்ல வந்து ரொம்ப முக்கியமானது. அவருடைய கிராஃபை வந்து வேற யாரும் தீர்மானிக்கல, அவரே தீர்மானிச்சார். அது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இப்ப பலருடைய அரசியல் வாழ்க்கையை வந்து அவர்களுடைய அப்பாக்கள் தீர்மானிக்கின்ற இடத்தில் இருந்திருக்கிறது. கடந்த காலத்திலையும் பார்த்திருக்கிறோம், நிகழ்காலத்திலையும் பார்த்திருக்கிறோம். ஆனால் அந்த கட்சியினுடைய பேரையோ அல்லது அந்த அந்த நடிகர்களுடைய பேரையோ நான் குறிப்பிட வேண்டும் என்ற அவசியமே இல்லை. அந்த அப்பாக்கள் தீர்மானித்த கிராஃப் அப்படின்றத அவர்களை எப்படி கொண்டு வந்து சேர்த்திருக்கிறதுன்னு பார்த்திருக்கிறோம். ஆனா இந்த இடத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய அப்பா போட்டு கொடுத்த கிராஃப்ல போன நபராக இல்லை. ஏன் முதலமைச்சர் ஸ்டாலினே வந்து அவருடைய அப்பா போட்டு கொடுத்த கிராஃப்ல போனவர் இல்லை. ஏன்னா முதலமைச்சராக கலைஞர் இருக்கும் பொழுது ஸ்டாலின் அவர்களுக்கு பிரச்சாரத்துக்கு வரும் பொழுது என் மகன்றதுனால ஓட்டு கேட்டு நிக்கல, இவரை உங்களுக்கு சரியான நபர்னு நீங்க நினைச்சீங்கன்னா தேர்ந்தெடுங்கன்னு சொல்றாரு. பக்கத்துல இருக்கிற மகனுக்கு அந்த இடத்துல நான் மகனா இருந்திருந்தா டாடி இது வேணாம் டாடி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே அது டென்ஷன் ஆயிருக்கும்.
ம்.
ஆனா அதை தாண்டி தான் வந்து அவர் வளர்ந்து வந்திருக்கிறார்.
ம்.
உதயநிதி ஸ்டாலினுக்கும் வந்து இந்தாப்பா இருபத்தி ஒன்பது பைசா இதை தூக்கி காட்டு ஓட்டு விழும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லி அனுப்பல. முதல் விஷயம் அவர் காட்டிய அந்த செங்கல், அந்த செங்கல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட். தேசிய அளவில் பேசுபொருளாக மாறியது அந்த செங்கல். தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு சத்தியமிட்டு கொடுத்த அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை இப்போது வரைக்கும் தரவில்லை, அவர்கள் தந்தது இந்த வெறும் செங்கல் தான் அப்படின்றத எடுத்து காட்டியது வெறுமனே எய்ம்ஸுக்கு எதிரான குரல் மட்டுமல்ல, ஒன்றிய அரசு மாநில அரசுகளுக்கு கொடுக்கின்றது இவ்வளவுதான் அப்படின்றத தீர்மானமிட்டு அந்த செங்கல்லை வைத்து உணர்த்தி இருக்கிறார். பொலிட்டிக் Politics ல வந்து ரெட்டாரிக்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதை வந்து அவர் ரொம்ப சரியாக கையாண்டிருக்கிறார். அது நம்ம அது ஒரு சம்பவம் ஒன்று. அது சட்டப்பேரவை தேர்தல்ல. அதற்கடுத்து நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு இடையில் நடைபெற்ற இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் ஒருங்கிணைத்த சனாதன ஒழிப்பு மாநாடு. அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கே முதல்ல ஒரு பெரிய துணிச்சல் வேண்டும். ஏன்னா திமுக இந்த காலகட்டத்தில் ஆட்சியில் இருக்கும் பொழுது பாஜகவுக்கு எதிரானவற்றை நேரடியாக பேசினால் ஆட்சிக்கு பங்கம் வரும் அப்படின்னு பயப்படுவாங்கன்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்த காலகட்டத்துல சனாதன ஒழிப்பு மாநாட்டில் திமுகவின் எதிர்கால தலைமை என்று அனைவருக்கும் நன்கு தெரிந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டார். கலந்து கொண்டு என்ன பேச போறார் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்தெல்லாம் காத்திருக்கிறார். அவர் கலந்துகிட்டு பேசினதுக்கு பிறகுதான் எல்லா பேரும் திரும்பி பார்த்தாங்க, திமுக இப்படியும் இன்ட்ரெஸ்டோட இருக்கா இன்னும் அப்படின்றது அப்பதான் வந்து மாறுச்சு.
ம்.
டெங்கு எப்படி ஒழிக்கப்பட வேண்டியதோ, மலேரியா எப்படி ஒழிக்கப்பட வேண்டியதோ, அதை அதே வழியில் ஒழிக்கப்பட வேண்டியது சனாதனம் அப்படின்றது வந்து தேசிய அளவுல எவ்வளவு பெரிய சேலஞ்சிங்கான ஸ்டேட்மெண்ட் அப்படின்றத நாம் நேரடியாக பார்ப்போம். அதற்கு பிறகு வந்து ஒன்றிய உம்
இது நீங்க சொல்லும்போது எனக்கு ஒண்ணு தோணுது. இது இது சொல்லும்போது அ மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர், அ அவரு வந்து அவருடைய இன்டர்வியூ ஒண்ணு பார்க்க முடிஞ்சது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த அமைச்சர்கள்லாம் ஆர் எஸ் எஸ் தலைமைய வந்து பகச்சுக்கிட்டாங்களோ, அவர்களுக்கெல்லாம் வந்து அமைச்சர் பதவி போயிருச்சு.
உம் ம்
இது வந்து ஹிட்டனா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்றாரு.
ம்
இங்க வந்து நீங்க சனாதன ஒழிப்பு மாநாட்டுல அவர் பேசினாரு அப்படின்னு அவரு அ கொள்கை சார்ந்த விஷயங்கள் தொடர்பா சொல்றீங்க.
ம்
இன்னொரு பக்கம் அந்த மூத்த பத்திரிகையாளரா சொல்லப்படக்கூடியவர், அவர் இப்படி ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. நீங்க இத எப்படி பாக்குறீங்க அவரோட கமெண்ட்ட?
ஆஹ் அந்த கருத்துக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நான் இதை முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு இன்னொரு ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் குறிப்பிட்டு முடிச்சிடலாம், ரெண்டு சம்பவத்தை குறிப்பிட்டு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டில் பேசியதற்கு பிறகு அந்த கருத்தில் நிலைகுத்தி நின்று நான் மாற மாட்டேன் அப்படின்னு அதுக்கப்புறம் அபிடவிட் வந்துச்சு. அந்த அபிடவிட் வந்த உடனே என்ன தகவல் பரப்பப்பட்டுச்சுன்னா மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு பரப்பப்பட்டது. எல்லாரும் செய்தி போட்டாங்க. அந்த அபிடவிட்டை எடுத்து படித்து பார்த்தால் உள்ளுக்குள் மன்னிப்பு என்கின்ற வார்த்தை எந்த மொழியிலும் இடம்பெறவில்லை. மாறாக நான் அப்படித்தான் பேசுவேன் அப்படின்றத ஒரு அழுத்தம் திருத்தமா பதிவு பண்ணியிருந்தார். அது ரொம்ப அந்த அபிடவிட் வந்து அவ்வளவு சாதாரணமான அபிடவிட் அல்ல. அபிடவிட் போக ஆடண்டம் ஒண்ணு வேற போட்டாங்க, கூடுதல் அபிடவிட் வேற ஒண்ணு போட்டாங்க.
ம்.
அந்த ரெண்டையும் படிச்சு பார்த்தா ஆஹ் என்ன நடக்குது திமுகவுல, திமுகவுக்கு கொள்கை இல்லாம போயிருச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோமே அப்படின்னு பார்த்தா அவ்வளவு விஷயங்கள் பேசி இருக்கிறார் அந்த அபிடவிட்ல. அம்பேத்கர், பெரியார், அண்ணா, கலைஞர் என்று ஒவ்வொருவரும் தத்துவங்களை எப்படி கொண்டு கொடுத்திருக்கிறார்கள், அதிலிருந்து நான் என்ன எடுத்துக்கொண்டேன், எதை பேசினேன், அது எப்படி மக்களுக்கு சாதகமானது, எப்படி சனாதனத்தை ஒழி ஒழிப்பது மக்களுக்கு தேவையான ஒன்று அப்படின்றத பதிவு செய்திருக்கிறார். கூடுதலா இதை தேர்தல் களத்தில் எதிர்கொள்ள திராணியற்றவர்கள் நீதிமன்றத்தை வம்பு சண்டைக்கு இழுக்க பார்க்கிறார்கள் அப்படின்றத அவர் அழுத்தமா பதிவு செய்திருந்தார். அதற்கு பிறகு ஆளுநருக்கு எதிராக நடந்த கண்டன பொதுக்கூட்டம், அனிதாக்களுக்காக நீதி கேட்டு அவர் நடத்திய அந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் இந்த சனாதன வார்த்தைகளை எல்லாம் ரோட்டில் வந்து பேசினால் மக்களுடைய பதில் என்னவாக இருக்கும் அப்படின்றத அவர் பதிவு பண்ணார்.
ம்.
அந்த வார்த்தைகளை இப்ப சொல்றதுக்கு கூட எனக்கு வந்து ஏன்னா நம்ம வீடியோ வந்து எப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்களோ அல்லது வந்து நம்ம மேல என்ன வருமோ அப்படின்ற பயம் எனக்கு இருக்கு. ஆனா அமைச்சராக பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அந்த வார்த்தைகளை அவ்வளவு துணிச்சலாக அந்த மேடையில் பேசி சவால் விட்டிருந்தார். அதற்கு அடுத்து இருபத்தி ஒன்பது பைசாவை எடுத்து காட்டி தேசிய அளவில் இருபத்தி ஒன்பது பைசா Modi அப்படின்ற முத்திரையை உருவாக்கியவர். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலின் திசையை தீர்மானித்த இந்திய தலைவர்களில் ஒருவராக உதயநிதி ஸ்டாலின் இருந்தார் அப்படின்றதை சொல்லுவதற்கு எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. India முழுவதும் Modi யினுடைய பிரச்சாரம் சனாதன எதிர்ப்பாக இருந்தது. India முழுவதும் Modi யினுடைய பிரச்சாரம் வளங்களை பகிர்ந்தளிப்பதற்கு எதிராக இருந்தது. இந்த இரண்டையும் Modi யின் வாயை பிடுங்கியவர் உதயநிதி ஸ்டாலின் தான். சனாதன ஒழிப்பு மாநாட்டில் அவர் பேசியது இருபத்தி ஒன்பது பைசாவை தூக்கி காட்டியது, மாநில உரிமைகள் கேட்டது. இந்த மூன்றையும் கேட்டு Modi யின் வாயை பிடுங்கி உத்தரப்பிரதேசத்திலேயே துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓட விட்டார் அப்படின்னா அதற்கான விதை இங்கிருந்து போடப்பட்டது அப்படின்றதுதான்.
ம்.
இப்போ திமுக வந்து பாஜ ஆர் எஸ் எஸ் யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்கள் எல்லாம் டிராப் அவுட் ஆகுறாங்க அப்படின்றது வந்து இது ரொம்ப மலினப்படுத்துகின்ற ஒரு பார்வை. கொள்கை அரசியல் பேசுகின்ற ஒரு இடத்தில் அதை மலினப்படுத்துவதற்கு, அதை அசிங்கப்படுத்துவதற்கு பேசுகின்ற அர்த்தமற்ற வார்த்தைகள் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஏன்னா பொன்முடி அவர்கள் வந்து உயர்கல்வித்துறையிலிருந்து மாறி இருக்கிறாரே தவிர அவர் வனத்துறை இலாக்கால இன்னமும் அமைச்சராகத்தான் இருக்கிறார். வனத்துறை ஒன்றும் அவ்வளவு சாதாரணமான துறை அல்ல. ஜக்கி மாதிரியான மலை முழுங்கிகளை எல்லாம் சமாளிக்க வேண்டிய துறைதான் வனத்துறை. அப்ப இன்னமும் கூட ஆர் எஸ் எஸ்க்கு நேரடியாக சவால் விடக்கூடிய ஒரு துறையில் தான் பொன்முடி அவர்களும் பதவி வகித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி ஆர் எஸ் எஸ்க்கு திமுக பயப்படுகிறது அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பொறுப்பே கொடுத்திருக்க முடியாது. அல்லது வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய அந்த மதிப்பை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கமே அவர்களுக்கு வந்திருக்காது. அப்போ ஆர் எஸ் எஸ் ஐ நோக்கிய பயமாக இதை கருதுவது அப்படின்றது, அல்லது ஆர் எஸ் எஸ் எதிர்த்து பேசுபவர்கள் எல்லாம் லெப்ட் அவுட் ஆயிருக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு தெரிந்து இந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பல பேர் நேரடியாக ஆர் எஸ் எஸ் ஐ இன்னமும் சேலஞ்ச் பண்றவங்க தான். T R B Raja R S S ஆதிக்கத்தை எதிர்த்து இன்னமும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். வேல் துரை ஆர் எஸ் எஸ் ஆதிக்கத்துக்கு எதிராக பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். பல பேருக்கு தெரியாதது என்ன அப்படின்னா, ஏவா வேலு அவர்கள் சனாதனத்துக்கு எதிராக பேசினார் அப்படின்னா அது அவ்வளவு ரசிக்கத்தக்க வகையில, அவ்வளவு சாமானிய மக்களுக்கு புரிகின்ற வகையில இருக்கும்.
ம்.
அதை பல பேர் கேட்டிருக்க மாட்டாங்க. அவருடைய பல உரைகள்ல அதை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அப்போ சனாதன ஒழிப்பை பேசாத திமுக அமைச்சர்களே கிடையாது, அனைவரும் பேசியிருக்கிறார்கள். அப்போ இப்படி திமுகவுடைய அமைச்சரவை அப்படின்றது தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களோடு இருந்திருக்கிறது. இதில் சிலர் விடுபட்டிருக்கலாம். விடுபட்டவர்கள் வந்து ஐயோ விட்டு போச்சு அப்படின்னு வருந்தும் அளவிற்கு எதுவும் நடந்து போகவில்லை. ஏன்னா நாசர் அவர்கள் இதற்கு முன்பு அமைச்சரவை மாற்றத்தின் போது விடுவிக்கப்பட்டார். விடுவிக்கப்பட்டவர் மீண்டும் சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார். அப்போ கட்சிக்கு உள்ள நடக்கக்கூடிய விவகாரங்களும் கூட இதோடு தொடர்புடையதாகத்தான் இருக்கிறது. அந்த விவகாரத்தையும் கருத்தில் கொண்டுதான் இதை நாம் அணுக வேண்டும்.
ம்.
இந்த சிஎம்மோட ப்ரெராகேட்டிவ் அப்படின்றதுல நம்ம எப்ப கண்டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா, அந்த ப்ரெராகேட்டிவ் வந்து கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக, மக்கள் விழுமியங்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது. அப்படி மக்கள் விழுமியங்களுக்கோ அரசியலமைப்பு சட்டத்துக்கோ எதிரான எந்த நடவடிக்கையும் இப்போது நடைபெறவில்லை. அதற்கு உட்பட்டு மாறாக இதனை கூர்தீட்டும் வகையில் இது நடைபெற்றிருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ம்.
முதலமைச்சர் பவள விழாவில் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டை தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ப பதவியேற்றதற்கு பிறகும் சொல்லுகிறார்.
ம்.
மாநில சுயாட்சி வென்றே தீர்வோம் அப்படின்ற அந்த கருத்தை வந்து தொடர்ந்து வலியுறுத்துகிறார்கள். ஏன் வலியுறுத்துகிறார்கள்? மாநில சுயாட்சி அப்படின்றத பாஜக இன்றைக்கு என்ன கண்ணோட்டத்தில் பார்க்கிறது? பிரிவினைவாதம் அப்படின்னு சொல்றாங்க மாநில சுயாட்சியை. பாஜக மாநில சுயாட்சி வாதம்னு பாஜகவுக்கு திமுக அடிபணிந்திருந்தால் திமுக அடிபணிந்திருந்தால் அந்த இடத்துல வந்து மாநில சுயாட்சின்றதை வலியுறுத்தி சொல்ல வேண்டியதா அவசியமே இல்லை. அல்லது பவள விழா முழக்கமாக அதை வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதை வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா பாஜகவை எந்த எல்லையிலும் எதிர்க்க துணிந்த கட்சியாக இன்றைக்கும் திமுக தொடர்ந்து இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. ஒருவேளை பாஜகவுக்கு அடிபணிந்திருந்தால் விசிக கூட்டணியை குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த பொழுது அந்த கூட்டணியை முறித்து விடுவதற்கான வேலையை திமுக ரொம்ப இயல்பாக செய்திருக்க முடியும். அப்படி எதையும் செய்யவில்லை. மாறாக அந்த கூட்டணியில் இன்னும் பல பேரை இணைத்துக் கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மேடையில் வந்து தமிமுன் அன்சாரி அவர்கள் இருக்கிறார், கருணாஸ் அவர்கள் இருக்கிறார். இன்னும் அந்த பலம் அப்படின்றது அதிகரித்து கொண்டேதான் போகிறது. அதுவும் BJP க்கு எதிரானதாக அதிகரித்து கொண்டே போகிறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆக இந்த அமைச்சரவை மாற்றத்துல சந்தேகப்படுவதற்கோ அல்லது உதயநிதி ஸ்டாலின் அன்பிட் அப்படின்னு ட்ரெண்ட் பண்ணுவதற்கோ இதில் எந்த சாத்தியமும் இல்லை. அவர் எந்த அளவுக்கு ஃபிட்டுன்றதை அவருடைய செயல்பாடுகளில் நிரூபித்திருக்கிறார்.
ம்.
உண்மையிலேயே அவர் அந்த செயல் இந்த விஷயங்களுக்கெல்லாம் அவர் வந்து முகம் கொடுக்காதவராக இருந்தால் இந்த அஹ் இந்த நியமனம் அப்படின்றது வந்து அவ்வளவு இயல்பாக நடந்திருக்காது. மாறாக இந்த நியமனத்திற்கு காரணம் அவருடைய செயல்பாடு மட்டும்தான், வீரியம் மிக்க செயல்பாடு மட்டும்தான் அதற்கு காரணம்.
ம்.
அவர் பெரியார படிக்கலன்பாங்க, அண்ணாவை படிக்கலன்பாங்க, கலைஞரை படிக்கலன்பாங்க, திமுக வரலாறு படிக்கலன்பாங்க. எனக்கு தெரிந்து சமீப காலத்துல திமுகவினுடைய வரலாறு இந்த தலைவர்களுடைய பேச்சுக்களை சாமானிய மக்களும் ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கிற மாதிரி மேடை பிரச்சாரங்கள்லையும் வேன் பிரச்சாரங்கள்லையும் போய் பேசுனது இவர் மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி எந்த அமைச்சரும் வந்து இந்த இருபத்தி ஒன்பது பைசாவை காட்டி இதுதான் Modi நம்மளுக்கு கொடுக்கறதுன்னு பேசுறதுக்கு அவ்வளவு இறங்கி போக போனது இல்லை. ஏன்னா இந்த நிதி பகிர்வு, ஆஹ் மாநில சுயாட்சின்றதெல்லாம் இன்டெலெக்சுவல் டாபிக்னு நம்மளே நினைச்சுக்கிட்டு சுருக்கி வச்சிருக்கிறோம்.
ம்.
அதை மக்கள் மத்தியில அவ்வளவு இயல்பா கொண்டு போய் சேர்த்திருக்கிறாரு.
ம்.
எய்ம்ஸ் மருத்துவமனையை வந்து தேர்தல் பிரச்சனையாக மாற்ற முடியும், அதை வைத்து வேறு ஒரு பெரிய ஒரு அஜெண்டாவே ஓபன் பண்ண முடியும் அப்படின்றத அவர் தானே செய்து காட்டினார். அப்போ அந்த செயல்களுக்கான சரியான காலத்தில் வந்த ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த துணை முதலமைச்சர் பொறுப்பு வந்திருக்கிறது. என்ன கூடுதல் பொறுப்பாக அல்லது வந்து இந்த டெசிக்னேஷன் வந்து ஒரு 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 கூடுதல் வெயிட்டாக மாறிடாம செயல்பாடுகள் தொடர வேண்டும் நினைக்கிறேன்.
ம். ம். மிக்க நன்றி தோழர். அ நிறைய கருத்துக்கள எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கும், கருத்திற்கும் மிக்க நன்றி.